ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் பார்வதியை தொடர்ந்து தற்பொழுது கமருதீன் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்புங்கள் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொந்தளிச்சு பேசியிருக்கிறாங்க. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி கமருதீன் மற்றும் பார்வதி இந்த இரண்டு பேர்ல எந்த போட்டியாளருக்கு ரெட் கார்டு கொடுத்து பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்பலாம் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, அப்படி கமருதீன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேருமே மைக்கை எடுத்துட்டு ரகசியமாக பேசிட்டு வந்தாங்க. பலமுறை வார்னிங் கொடுத்து மீண்டும் மீண்டும் அந்த ஒரு செயலை செஞ்சதுனால கமருதீன் இவங்களை கூட விட்டுட்டு பார்வதியை வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் நேற்று கமருதீன் இவங்க செய்த செயல் தன்னோட ரசிகர்களையே கடுப்பில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது நேற்று வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல திவ்யா இல்ல அப்படின்ட்டு கமருதீன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்யா பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா கமருதீன் இவங்க பேசினதை திவ்யா பக்கத்துல இருந்து கேட்டிருப்பாங்க. இந்த ஒரு காரணத்தினால திவ்யா வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் போயிட்டு எதுக்கு என்ன பத்தி பேசுறீங்க அப்படின்னு சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால இரண்டு பேருக்குமே பிரச்சனை பெரிதாக வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல கமருதீன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவை வாடி போடி அப்படின்னு சொல்றாங்க. இதனால கடுப்பான திவ்யா வந்து பாத்தீங்கன்னா என்ன எப்படி நீ வாடி போடி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு கமருதீனை பார்த்து கேக்குறாங்க. பலமுறை சொல்லியும் கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா கேட்காம மீண்டும் மீண்டும் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவை கடுப்பேத்துற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால பார்வதியை தொடர்ந்து தற்பொழுது கமருதீன் இவங்களுக்கு, அதாவது இந்த இரண்டு பேரையுமே பிக் பாஸ் வீட்டை விட்டு உடனே வெளியேத்துங்க அப்படின்னு ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோபத்துடன் பிக் பாஸ்க்கு ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை மட்டும் பேசல அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே கொதித்து போய் சேதுபதி இவங்களை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக இதை பத்தி பேசுவாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. பேசுவது மட்டுமல்லாமல் ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுப்பாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ கமருதீன் இவங்க பண்ணதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமருதீனை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றலாமா வேணாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.